இரவு தூக்கம் என்றது சாப்பாடு வயிற்றில் இருக்கக்கூடிய நில மேல தூங்கினா அதுக்கு பேர் மயக்கம் அது என்ன இல்ல அது தூக்கம் இல்ல என்ன தூக்கத்துல ஈரல் சுவாசிக்கும் கல்லீரல் இங்கே கல்லீரல் கல்லீரல் என்ற செயல்பாடு என்ன கல்லீரல் செயல்பாடு உடம்புல நச்சுத்தன்மை அவ்வளவு உள்வாங்கும் தூக்கத்துல அந்த நச்ச என்ன யூரியனோட மலத்தோட சேர்த்துட்டு மற்ற நாள் காலையில மலத்தோட வெளியாகி நச்சுத்தன்மையா உடம்புல உள்ள போதா இல்லையா நாங்க எடுக்கிற உணவுகளால இந்த காலத்துல பெரும்பாலும் நஞ்சு உணவுகளை தான் சாப்பிடோம் பொதுவாவே கூடுதலான நஞ்சுள்ள உணவுகள்ல முதலாவது இடத்துல இருக்குது நாங்க பாதிக்கிற கோதம்மா என்னமா கோதுமைமா அந்த கோதுமை வெள்ளை மாவத்துக்கு பயன்படுத்தப்படுற அந்த பதார்த்தம் அது எதுந்தா எலிகளுக்கு நீரிழிவு நோயை ஏற்படுத்துறதுக்கு பாவிக்கிற மருந்து என்னங்கதா நான் சொல்றேன் பொதுவா மருந்து கண்டுபிடிச்சா இல்லை செக் பண்ணுவாங்க எலி இல்லை தெரியுமா அப்ப எலிச்சியா அந்த நோய் உருவாக்கணுமா இல்லையா இப்போ சுகருக்கு ஒரு மருந்து கண்டுபிடிச்சாச்சு இப்போ இந்த சுகர் மருந்து வேலை செய்யறா இல்லையான்னு பார்க்கணும் யாரும் கொடுத்து எலிக்கி குடுத்து எலுங்கடா அப்போ எலி சுகர் கார் நாய்க்கணுமா இல்லையா இப்போ சுகர் வர வைக்கிறேன் எப்படி ஒரு வகையான மருந்து கோதுமை மாவை வெண்மையாக்குறதுக்கு பாவிக்கிறது கூடுதலா அந்த மருந்து ஒன்று நாங்க பாவிக்கிற கோதம்மா என்ன சொல்ற உங்க ஊர்ல கோதம்மா தான் மா கோதம்மா சில ஊர்களை பாம்மா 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 பாண்டம்மா பான் பான் தயாரிக்கிறதுக்கு நான் சொன்னேன் நாலு சாமான நாலு சாமானத்தை பூர்த்தியா தவிந்து கொள்ளுங்க தொண்ணூறு விதமான நஞ்சை தவிந்து கொள்ளுங்க ஒன்னு கோதம்மா அடுத்தது சீனி என்னது சீனி மூணாவது பால்மா என்னது என்னமா பால்மா நாலாவது ப்ராய்லர் சிக்கன் கரி சிக்கன் இது நாளும் எந்தெந்த பதார்த்தங்கள் எல்லாம் பயன்படுத்தப்படுதோ அதெல்லாம் விட்டுங்க தொண்ணூறு வீதமான நஞ்சு உடம்புக்கு போகாது அரிசி பொதுவா இந்த காலத்துல நஞ்சூட்டப்படாத அரிசி இல்லை வயலுக்கு நஞ்சடிக்காத வயலிகா ஏழுண்டா விவசாயிகள கால கைய பிடிச்சி அவங்களுக்கு நஞ்சு அடிக்கிறதால எந்த ஒரு பாதித்தவும் இல்லை எந்த ஒரு நலவும் இல்ல என்னத்துக்கு அடிக்கிற என்ன பூச்சிட்டு பேரு என்ன அரைக்கொட்டியா என்ன அப்படியே சொல்ற அரைக்கொட்டி இந்த அரை கொட்டி இதை சாப்பிடுறதுக்கு வயல்ல வெட்டுக்கிளி என்ன வெட்டுக்கிளி அரை கொட்டியும் சாப்பிடும் மீன் சாப்பிடும் தவளை சாப்பிடும் நண்டு சாப்பிடும் இது மாதிரி அல்ல எத்தனையோ ஜாதிய அதுக்கு வெட்டி அதை சாப்பிட ஆனா அவைகள் எதுவுமே நெல்ல சாப்பிடாது எவைகள் அரை கொட்டிய சாப்பிட வரக்கூடிய பிராணிகள் எதுவுமே நெல்லை சாப்பிட மாட்டாது ஒரு முறை நஞ்சு செட்டு வைங்க எது சாவும் அரை கொட்டி செத்துடும் வெட்டு கிளி செத்துடும் நண்டு செத்துடும் மீன் செத்துடும் தவளை செத்துடும் இன்னும் உள்ள உயிரெல்லாம் செத்துடும் ஆனா இவங்க யாரும் திரும்பி வர மாட்டாங்க யாரும் கொட்டி இல்லாத யாரும் திரும்பி வர மாட்டாங்க மூணாவது நாள் அறக்கொட்டி வருவார் மூணாவது நாள் அரை வருவார் அவர் தான் அப்ப ராஜா எங்க நெல் வயல் ராஜாவா வருவார் வேற யாரும் இல்லை எல்லாச்சும் இப்ப என்ன நடக்கும் இப்ப முதல் தடவை சாப்பிட்டதை விட வேகமா நஞ்சு நஞ்சடிக்கிறது மறுவா ஏழாவது நாள் தான் ஏழு எட்டாவது நாள் தான் அடிப்பான் இல்லாட்டி பத்து நாள் ஆயிடும் அதுக்கு இடையில இவர் வேலையை பார்த்து முடிச்சு பாரு விலங்குதான் நான் சொல்லு இப்படியாக அந்த வயலை பாதுகாக்க முடியாம அவருக்கு வரக்கூடிய இழப்ப விட குறைவான இழப்பு தான் நஞ்சு அடிக்காமல் இருந்தால்